களியக்காவிளை அருகே 8 ஆண்டுகளுக்கு பிறகு கணவரை கொன்ற பெண் கள்ளக்காதலனுடன் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள மடிச்சல் நுள்ளிக்காடுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சிவகுமார், வயது 35. இவருடைய மனைவி ஷீஜா, வயது 21. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். கடந்த 2017ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் அன்று சிவகுமார் வீட்டில் தூக்கில் தொங்கியபடி பிணமாக கிடந்தார். அப்போது சிவகுமார் தற்கொலை செய்து கொண்டதாக அவருடைய மனைவி ஷீஜா தெரிவித்தார். அதே சமயத்தில் சிவகுமார் சாவில் சந்தேகம் இருப்பதாக அவருடைய தாய் குற்றம் சாட்டினார். மேலும் இதுதொடர்பாக களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த நிலையில் ஷீஜா குளப்புறம் பகுதியைச் சேர்ந்த எழில், வயது 35 என்பவருடன் சேர்ந்து குடும்பம் நடத்தி வருவதாக 8 ஆண்டுகளுக்கு பிறகு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தொடர்ந்து இதுகுறித்து விசாரணை நடத்திய நிலையில் வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. அதாவது ஷீஜாவும் எழிலும் சேர்ந்துதான் சிவகுமாரை கொன்றுவிட்டு நாடகமாடியதும், தற்போது அவர்கள் கணவன் மனைவியாக சேர்ந்து குடும்பம் நடத்தி வருவதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் எழில் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்தபோது ஷீஜாவுக்கு எழிலுடன் செல்போனில் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் எழிலும் ஷீஜாவும் செல்போன் மூலம் அடிக்கடி பேசிக் கொண்டனர். மேலும் கணவர் இல்லாத நேரம் பார்த்து ஷீஜா எழில் உடன் அந்தரங்க விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். பின்னர் சொந்த ஊருக்கு வந்த எழில் ஷீஜாவை சந்தித்து கள்ளக்காதலை வளர்த்துள்ளார். ஒரு கட்டத்தில் கள்ளக்காதல் மோகம் அதிகரிக்க கணவர் மீது ஷீஜாவுக்கு கோபமும் வெறுப்பும் ஏற்பட்டது. பின்னர் நாளடைவில் கள்ளக்காதலனுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் கணவரை தீர்த்துக் கட்ட வேண்டுமென ஷீஜா எண்ணினார். அதன்படி கள்ளக்காதலனை வீட்டுக்கு வரவழைத்த ஷீஜா தனது கணவரான சிவகுமாரை கழுத்தை இறுக்கி மூச்சை திணற வைத்தும் மார்பில் தாக்கியும் தீர்த்துக் கட்டினார்கள். பின்னர் கொலையை மறைக்க சிவகுமாரை தூக்கில் தொங்கவிட்டனர். அதன் பிறகு ஷீஜா கணவர் சிவகுமார் தற்கொலை செய்ததாக நாடகமாடினார். இந்த நிலையில் போலீசார் சிவகுமாரின் தற்கொலை வழக்கை மீண்டும் விசாரணை நடத்திய போது ஷீஜா மற்றும் எழில் ஆகியோர் சிக்கினர். தொடர்ந்து போலீசார் இருவரையும் கைது செய்தனர்.